اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால அந்நஹ்வுல் வாலிஹ் அப்படிங்கிற கிதாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதில் அல் அஃஆலு நாக்கிஸா, குறைவுள்ள ஃபேல்கள் பற்றி நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்ப சில உதாரணங்கள் போடுவாரு. அந்த உதாரணங்கள்ல லைச அப்படிங்கிற அந்த ஃபேலை நாம் சேர்க்க வேண்டும். இங்க பாருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் பினாவு, அல் பினாவு கவியுன். பினானா என்ன அர்த்தம்? கட்டிடம். கவியுன் அப்படின்னா உறுதியானது, பலம் உள்ளது, பலமானதுன்னு அர்த்தம். இப்ப இது வந்து முப்ததா, இது வந்து கபர். இப்ப பாருங்க, முன்னால் லைச என்பதை நம்ம சேர்க்கிறோம், லைச. இப்ப பாருங்க, லைசல் பினாவு, இப்ப கவியுன் அல்ல, எப்படி மாறிடும்? கவியன். ஏன்னா லைசவுடைய கபருக்கு நம்ம என்ன செய்யணும்? நசபு செய்யணும். இப்ப இது முப்ததா கபர் அல்ல, லைச வந்து ஃபேலு, இது லைசவுடைய இஸ்மு, இது லைசவுடைய ஹபர் அப்படின்னு மாறிடும். அப்ப லைசல் பினாவு கவியன் அப்படின்னு என்ன அர்த்தம்? கட்டிடம் பலமாக இல்லை, பலவீனமா இருக்குதுன்னு அர்த்தம். எப்ப வேணாலும் கீழே இடிஞ்சு விழலாம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அது லைசல் பினாவு கவியன், கட்டிடமாகிறது பலம் உள்ளதாக இல்லை. அடுத்த உதாரணம் பாருங்க, அத்தஆமு, அத்தஆமு ஷஹியுன். தஆம்னா தெரியும் உணவு, ஷஹியுன் அப்படின்னா சுவையானதுன்னு அர்த்தம், சுவை, சுவையானது. இப்ப இது முப்ததா, இது ஹபரு. இப்ப லைசவ நம்ம போட போறோம், லைச. இப்ப எப்படி மாறிடும்? லைச தஆமு, இது முப்ததா அல்ல, இது ஹபர் அல்ல. லைச தஆமு ஷஹியுன் அல்ல, ஷஹியன்.
ஏன்னா லைசவுடைய ஹபருக்கு நசபு செய்கிறோம். இப்ப பாருங்க, இது லைசவுடைய இஸ்மு, இது லைசவுடைய ஹபர். அப்போ உணவாகிறது சுவையாக இல்லை. லைச ஃபஅல் நாகிஸ், தாமு லைசவுக்கு இஸ்மு, ஷஹியன் லைசவுடைய ஹபர். உணவாகிறது சுவையாக இல்லை. அடுத்த உதாரணம் பாருங்க. அல் அம்ரு. அல் அம்ரு ஹையினுன். அம்ருனா காரியம், ஹையின்னா எளிதானது, லேசானது. காரியம் எளிதானது, காரியம் எளிதானது. அல் அம்ரு முப்ததா, ஹையினன் ஹபர். இப்ப நாம என்ன செய்யறோம்? லைசவ முன்னால போடுறோம். பாருங்க, லைசல் அம்ரு ஹையினுன் அல்ல. இப்ப எப்படி மாறிடும்? ஹையினன். காரியம் எளிதானது அல்ல, லேசாக இல்ல, அது கடினமாத்தான் இருக்குது. லைசல் அம்ரு ஹையினன், காரியம் எளிதானது அல்ல. இப்ப லைச ஃபஅல் நாகிஸ், அம்ருங்கிறது லைசவுடைய இஸ்மு, ஹையினன் என்பது ஹபர். அப்ப லைசல் அம்ரு ஹையினன், காரியம் எளிதல்ல, அது கடினமானது. அடுத்து பாருங்க, அல் முதினிபு. அல் முதுனிபு ஹாயிஃபுன். அல் முதுனிபு ஹாயிஃபுன். முதினிப் அப்படின்னா குற்றவாளி, குற்றம் செய்தவன். ஹாயிஃப்னா பயப்படக்கூடியவன். குற்றவாளி பயப்படுகிறான். இதுக்கு என்ன அர்த்தம்? குற்றவாளி பயப்படுகிறான். இப்ப பாருங்க, லைசவை போடுறோம். லைசல் முதுனிபு ஹாயிஃபன். இப்ப எது அல்ல? ஹாயிஃபுன் அல்ல. குற்றவாளி பயப்படவில்லை. நீங்க எந்த குற்றவாளி பயப்படுறதே கிடையாது. குற்றவாளி பயப்படக்கூடியவனாக இல்லை. லைச ஃபேல் நாக்கிசு, முதுனிபு லைசவுடைய இஸ்மு, ஹாயிஃபன் ஹபர். அடுத்து பாருங்க, அல் ஹவாவு. அல் ஹவாவு நகியுன்.
ஹவானா காற்று, நகியுன்னா சுத்தமானதுன்னு அர்த்தம். காற்று சுத்தமாக இருக்கிறது. நாம் சுவாசிக்கக்கூடிய காற்று சுத்தமாக இருக்கணும். காற்று சுத்தமாக இருக்கிறது, சுவாசிக்கிற அளவுக்கு நல்லா இருக்கு. இப்ப லைசாவை பாருங்க, லைசல் ஹவாவு, இப்ப நகியுன் அல்ல, எப்படி மாறிடும்? நகியன், காற்று சுத்தமாக இல்லை, சுத்தமானதாக இல்லை. அப்ப சுவாசிக்கிற அளவுக்கு அதுல வந்து சுத்தம் கிடையாது. லைச ஃபஅல் நாகிஸ், அல் ஹவாவு லைசவுக்கு இஸ்மு, நகியன் என்பது லைசவுடைய ஹபர். அடுத்த உதாரணம் பாருங்க. அல் கித்து ஜாயிஉன். அல் கித்து ஜாயிஉன், கித்துனா பூனை, ஜாயிஉன் அப்படின்னா பசியோடு இருக்கிறதுன்னு அர்த்தம். அல் கித்து ஜாயிஉன், பூனை பசியோடு இருக்கிறது. அல் கித்து முபததா, ஜாயிஉன் ஹபர். இப்ப லைசவு போட்டோம். லைசல் கித்து ஜாயிஉன் அல்ல, இப்ப ஜாயிஅன், பசியாக இல்லை. அப்ப நல்லா சாப்பிட்டு இருக்குன்னு அர்த்தம். இது வந்து இஸ்மு, இது வந்து ஹபர். லைசல் கித்து ஜாயிஅன், பூனையாகிறது பசியோடு இல்லை. அடுத்து பாருங்க, அல் ஜிதாரு. அல் ஜிதாரு மாயிலும். ஜிதார்னா சுவர், மாயில்னா சாய்ந்து விடும். சுவரை வந்து சாயிற மாதிரி இருக்கு. அப்ப அல் ஜிதாரு மாயிலுன், சுவர் சாய்ந்து விடும். அல் ஜிதாரு முபததா, மாயிலுன் ஹபர். இப்ப முன்னால லைசவு போடுறோம். லைசல் ஜிதாரு மாயிலுன் அல்ல, எப்படி மாறிடும்? மாயிலன், சுவராகிறது. இங்க பாருங்க, மாயிலன் இப்படி எழுதணும். மாயிலன் சாயக்கூடியதாக இல்லை. லைச ஃபஅல் நாகிஸ், அல் ஜிதாரு இஸ்மு, மாயிலன் என்பது லைசவுடைய ஹபர். அதான் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? நசபு செய்திருக்கிறோம். அடுத்து பாருங்க, அல் ஹபுலு.
அல் ஹபுலு மதீன், ஹபுல்னா கயிறு, கயிறாகிறது, மதீனுன் அது நல்ல திடமாக இருக்கிறது, கயிறு நல்லா திடமா இருக்குது அப்படின்னு சொல்றோம்ல, கயிறாகிறது திடமாக இருக்கிறது. ஹபுலு முப்ததா, மதீன் ஹபர். இப்ப லைசமு போடுறோம். லைசல் ஹபுலு மதீனுன் அல்ல, இப்போ எப்படி மாறிடும்? மதீனன், திடமாக இல்லை. ஒரு பொருளை கட்டுவதற்கு கயிறு தேவை, கயிறு வந்துருச்சுன்னா ஒண்ணும் செய்ய முடியாது. அப்ப லைசல் ஹபுலு மத்தீனன், கயிறாகிறது திடமாக இல்லை. இந்த மாதிரி உதாரணங்கள்லாம் திருக்குர்ஆன்ல ஹதீஸ்கள்ல ஏராளம் காணப்படுகிறது. இந்த சட்டங்களை நாம் என்ன செய்யணும்னா, குரானை படிக்கும்போது ஹதீஸை படிக்கும் பொழுது இந்த சட்டங்கள் எல்லாம் சரியா இருக்கா நம்ம என்ன செய்யணும், நம்மளை வந்து சோதனை செய்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் நல்ல விளக்கத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.